முடிஞ்சு ஒண்ணுமா? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இப்பொழுது
modi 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 modi. ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க. எதிர்க்கட்சி அனைவருக்கும் கேட்கணும், சத்தமா கைதட்டுங்க. Modi modi modi. Bharat Mata கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் modi, வேண்டும் modi, வேண்டும் modi. Modi modi modi. நம்முடைய பாரதத்தின் எழுச்சிமிகு தலைவர் இங்கே நம்மிடையே வந்து பூமியில் கால் தடம் பதித்திருக்கிறார். சக்திகளின் நாடு நமது நாடு. சக்திகளின் ஆக்கத்தையே அவர் பிரதானமாக கருதுகிறார். நம்முடைய சேலத்திற்கும் அவருக்கும் நீண்ட நாட்களாக தொடர்பு இருக்கிறது. குஜராத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமமும் காசி தமிழ் சங்கமமும் கொடுத்த நேரத்தில் அது அவர் பிரதமராக இருக்கும்போது நடந்தது. ஆனால் 2009 அவர் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து 20 டெலிகேட்ஸ், MSME delegates என்னையும் சேர்த்து அங்கே அனுப்பி வைத்து அங்கே அவருடைய வளர்ச்சி, growth and development of Gujarat, how it helped, he just wanted to show and he took us all there. And then he took 200 people again from Tamil Nadu to show the growth, how it has happened. And I would like to remind, he was very happy about the sago production in Salem, which feeds lot in Gujarat. Also, during Rath Yatra, he was traveling in Salem by walking whole over Salem from Kanyakumari to Kashmir. He was really working for Tamil Nadu when he was Chief Minister. We should give a great applause to him.
அடுத்து சேலத்து விவசாயிகளால் உருவாக்கப்படுகிற வடநாட்டில் சாபுதானா என்று அழைக்கப்படுகிற ஜவ்வரிசியும் நம்முடைய வெள்ளி தொழிலாளர்கள் 3000 குடும்பத்தை சார்ந்தவர்கள் சேலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஜவ்வரிசியை சாபுதானாவை வெள்ளி பேழையிலே வைத்து நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் தேசத்தந்தை modi அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அதை போல் பெண்களுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சம உரிமை தந்த அர்த்தநாரீஸ்வரர் வாழுகிற பூமி திருச்செங்கோடு நாமக்கல். அதன் சார்பிலே அர்த்தநாரீஸ்வரர் சிலை வழங்கப்படுகிறது. கரூரிலே நம்முடைய உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய பெட்ஜெட், அந்த நெசவாளர்களால் நெசவு செய்யப்பட்ட பெட்ஜெட் வழங்கப்படுகிறது. மாவட்ட தலைவர்கள் அதை வழங்குவார்கள்.
Bharat Mata Ki! Bharat Mata Ki! வேண்டும் modi! Namo again! Namo again! மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் அரியணை ஏறுவதற்கு கரகோஷ ஒலியை தட்டுங்கள், எழுப்புங்கள். இன்னும் சத்தமாக, இன்னும் சத்தமாக. மீண்டும் modi, மீண்டும் modi, மீண்டும் modi, மீண்டும் மீண்டும் modi, மீண்டும் modi.
முருகன் அமைச்சர் பேசுறீங்க.
கரகோஷம் இன்னும் சத்தமாக வேண்டும். அனைத்து கட்சிகளுக்கும் நம்முடைய கரகோஷம் தேவை. இந்த ஒலி எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் கேட்க வேண்டும். மீண்டும் modi, மீண்டும் modi, மீண்டும் modi, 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 மீண்டும் modi, மீண்டும் modi, மீண்டும் modi, மீண்டும் modi. பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
அடுத்து நம்முடைய மண்ணின் மைந்தர் மத்திய இணையமைச்சர் lmurugan அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Jai Shriram. Vetrivel, Vetrivel. பாரத பிரதமர், உலகத்தினுடைய நாயகன், உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், இந்த தேசத்தை வல்லரசு நாடாக ஆக்கியே தீர்வேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அதற்காக தன்னுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர், தமிழை காத்த தலைவர், நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, இன்றைக்கு சமூக நீதியினுடைய இலக்கணமாக இரண்டு தலைவர்கள் இங்கிருக்கிறார்கள். சமூக நீதியினுடைய உண்மையான தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழகத்தில் சமூக நீதிக்கு மற்றும் ஒரு பெயர் போன தலைவர் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களே, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா ஜி.கே. வாசன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் திரு பாரிவேந்தர் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஜி.கே. மணி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் தன்னுடைய கட்சியை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து நம்மளிடத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சரத்குமார் அவர்களே, சகோதரர் தேவநாதன் யாதவ் அவர்களே, சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் KC Thirumaran அவர்களே, அண்ணன் சகோதரர் KK Selvakumar அவர்களே, இன்றைக்கு சக்தியாக வருகை இங்கு இருக்கின்ற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில பாரதத்தினுடைய மகளிர் தலைவி சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நிர்வாகிகளே, சகோதரர்களே, தொண்டர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த கடந்த 5 நாட்களாக சவுத் கனெக்ட் என்று சொல்லக்கூடிய தென்னிந்தியாவை இணைக்கும் விதமாக கடந்த 5 நாட்களாக முழுவதும் தென்னிந்தியாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், கேரளாவில், தமிழ்நாட்டில் மட்டுமே டெல்லிக்கு போகாம 5 நாட்கள் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளிடத்தில் சுற்றுப்பயணம் செய்து நேற்றைக்கு கோவையிலிருந்து இன்றைக்கு நம்மளுடைய மாங்கனி நகரமான சேலம் நகரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தமிழக மக்கள் சார்பாக, உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.